ಅಮ್ಮ ಜೋಕುಲಿನ ರಕ್ಷಣ ಮಲ್ಪಡೋಣ ಹೋಲಿ ಪೋಡುಂಡು ಬಣ್ಣ ಕಾಡು ಮೇಡೆಡ್ ಆ ಒಂಜಿ ಪುರ್ತ್ರ ಒಂತೆ ಬೇಗನ ಬಲಂತರಿತ್ತ ವನಸು ಮಲ್ತೊಂದು ನಮ್ಮ ಮಾಳ ಈ ಭಾಗಲು ತೂಂಡ ನಮ್ಮ ತೂಪ ಅಂಚಿನ ಪರಶುರಾಮ ದೇವಸ್ಥಾನ ಮಾಲಾಡು ಉಂಡು ಅಂಚ ಕನ್ಯೆ ಕನ್ಯೆಗ್ ಹೋಲಿಸಾಯಿನ ಅಂಚಿನ ಕನ್ಯಾಲ್ಡೆ ಈ ಒಂಜಿ ದೇವಸ್ಥಾನ ಬ್ರಾಹ್ಮಣ ವಂಶದಗ್ಲೆ ಪ್ರಾರಂಭ ಮನ್ಪುದ ಅಂಚಿನ ಈ ಒಂಜಿ ದೇವಸ್ಥಾನ ಪುನರ್ ಅಂದ್ರೆ ಪುನ ಜೀರ್ಣೋದರಪುರ ಅಂಚಿನ ಕೈಕು ಕಮಲದ ವೀಕ್ಷಿಕ ವೀರಗರ್ ಬುಕ ತೀರ್ಪುಗರ ವಿಜಯಕುಮಾರ್ ಕನ್ಯಾ நம்மடப்பா விஜாபன பிடுகட் கன்னட் சச்சுவரேனா சுனீல் குமார் ரே மாஜி சச்சிநா சுனீல் குமார் ரே அருகா மந்திரி தீஸி சச்சி நம்ம பண்ண தார்மிக ஆச்சரணை நம் வா கார மேல நம்ம வதுக்கு அந்த பண்ண என்ன ஆகல நம்ம ಈ ಕನ್ಯಾಲದ ಭಾಗಡ್ಲ ಒಂದು ಮಹಿಳೆಯಲ ಶಿವನ ಮಲ್ಪನಂಚಿನ ನಂಚಿನ ಸ್ಥಿತಿ ನಮ್ಮನ್ನು ತುಳುನಾಡು ಉಣ್ಣುಂದಿತ್ತ ನಮ್ಮ ನಮ್ಮೂದರ ದೈವ ದೇವರನ್ನ ರಕ್ಷಣಾ ಮಲ್ಪಿನ ದೃಷ್ಟಿನದಿ ಒಂದು ಬದುಕುನಾಗಿಲ್ಲ ನಮ್ಮ ಜನ ಅಂಚಿನ ವಿಜ್ಞಾಪನ ಪತ್ರ ಇಲ್ಲೇಖ ವಶ ನಮ್ಮ ಭಾರತ ಮಾತೆಯ ನಮ್ಮ ಅಪ್ಪಿಗೆ ಹೋಲಿಸವಾ ಪ್ರಕೃತಿ ಮಾತಾ ಅಂದ್ರೆ ಮಹಿಳೆಗೆ ಹೋಲಿಸವಾ ಈ ಮಹಿಳೆ ಒಂಜಿ ಆ ಇತ್ತ ಇತರೆ ಕನ್ಯಾಲ್ ಮಧರ ಅಂಚಿನ ಈ ಜಾಗ ನಮ್ಮ ತಿಳಿಲಿಕ್ಕೂ ಧುಮದ முடல காடு மேடி கார்களதுடி முட்டாடு மேலர்ன தாழி தடைவர்த்தீரே ப்ராமண வர்க்க மகிழ ரோஸ்காடு நீரின ஆசிரிய உண்ட அல்பத்த வாசமல் பண்ண இன்னி பாத்தர்னாக பண்ண இன்னும் கேந்தரம் அஞ்சு அஞ்சின மொகலர் தாழின தடையவர அந்த தம்ம ஜோகிளின் ரட்சணை ஊலி ஊளி போ காடு மேடிடு மேடேஞ்சி பூர் அவ்வளோ நான் தந்து நம்ம மாழ நம்ம தூபா அஞ்சின பரஷுராம தேவஸ்தானம் மாலடுண்டு கன்யே கன்னியைக்கு ஒலிசை நினச்சின கன்யாளு இவஞ்சி தேவஸ்தான பிராமண வம்சத பிராரம்பி தேவஸ்தான புனர்சிவன அந்த புன ஜீனோதராப்பு நினச்ச கைக்கு கைப்பாடி நினச்சினா நீ காடு மேடுது இது ஏத்து கஷ்டம்லாம் இனி முள்படுத்து கும்பந்து பத்து உஸ்மார்க்கு நினச்சின எட்ட முடியு ராமபத்திரை போ அது வங்கத தினத்துல நினச்சின இனஞ்சி ரஸ்தே நிர்மாணம் ஆகும் அந்த அபேட்சிடு இவஞ்சி தேவஸ்தான ஜீரண கை பாடறார் வச நம்ம அப்ப இன்சண்ட் பாலின ஒரு மஞ்சிடுது அது பஞ்சிடுவது பங்க மத்தது கைட்டு பத்து நாலு வருஷம் முட்ட நடுபது நாலு வருஷ முட்ட இங்க கைட்டு திம்பாணின் கைட்டே தட்ட நஞ்சின அப்பா இக்க ஆளின் ஒலிதிப்பண்டா ரதா இடப்பிடு மகள் ஓலி இத்த நமக்கு ஒலி இத்த எடு அகிலடி அகலடி ಅಂಚಿನ ಒಂದು ಕನ್ಯ ನುತರದ ಕನ್ಯಾ ಅಲ್ಲಿ ನನ್ನ ದುಂಬದ ದಿನ ಮುಸಿ ನಾಯ ದೇವಸ್ಥಾನದ ಜೀರ್ಣೋದ್ಧಾರ ಈ ಊರಿಗೆ ಬರ್ಪಲಿಕ್ಕ ಈ ಪ್ರಕೃತಿ ಮಾತಿನ ಈ ಪುರುಳದ ಈ ಜಾಗಡವೀ ದೇವಸ್ಥಾನ ಕೈ ಬಾಳ ಮನೆಯಲ್ಲಿ ಆಗ್ತದೆ ಈ ದಿನ ಒಂಜಿ ಸಾಧಾರು ಕೂಡ ವ್ಯವಸ್ಥೆ ಉಂಡು ದುಂಬದ ದಿನ ಅವನಿಗೆ ಕಡ್ದಿರ್ ದಂಡ ಅದ ಭಾವನೆ ಅಡ್ಡೈತೆ ಈ ರಕ್ಷಣ ಜಾಗಡ ತಿಂಚನಾ ದೇವೀರ್ ಬೂಡ ನೆಟ್ಟಿರ್ ಮಲ್ಪ ಅಂತ ದೇವಸ್ಥಾನ ನನ್ನ தும்பு கொஞ்சம் பிரகிருத்தி மாத்தைக்கு தூரம் மலைக்கு போனாக்க ஒரம்ப கிலோமீட்டர் நடத்து நிறுந்துடும் புக்கலாத்து பக்தி வரணும் நடத்து வரனால பக்தி இதெல்லாம் கம்மியாபிச்சு அஞ்சு நான் கியூரியசிட்டி இப்போ தூரம் போடாமல் பண்ணாக்கல ஜனக்கு இல்லை பரப்பேரு அஞ்சு நான் மார்க் இஜெண்டால பரவாயும் மார்க்க ஆண்டா நம்ம வரடி அஞ்சு நீ ரேதாத்தாது பண்ண முடியலான்டா கொஞ்சம் தனசாய குரடு கொஞ்சம் துட்டு குருடுன்னு நிறைய சுவாமியில் கொஞ்சம் ஜாகு மாத்துது வர சாயக்கிரித்தார் ஒரு பத்து கொஞ்சம் லட்சம் ரூபாய் கோரியார் போல அதுலேயே டிஃபன் மால் பிள்ளை என்ன பண்ணுறாரு அதுல டிஃபன் மால் திருப்பம் இருவஞ்சி அஞ்சு பார்த்தாருக்கு நூறு ரூபாய் கொடுத்து என் இருபது ரூபாய் பிறகுருள் இருபது ரூபாய் இங்கே பஸ்ஸுக்கு வாரம் போடுன்னு நூறு ரூபாய் கோரியார் அரை எல்லாம் அது டிஃபானை கட முடியாது அப்பாங்க வேலை இத்தினா கிளம்பி மேற்கூர்னியா நூறு இருநூறுபாய் நூற்றாயிரம் ரூபாய் டிஃபான்கே ஆப்பிடும் ஒன்று லட்சம் தேவை டிஃபன் கொடுக்கா நூறு ரூபாய்தக டிஃபன் தாயகும் என்னைக்கு அவருடைய இத்தனை நூறு ரூபாய்லாம் கூறியாரு பொறுமையே எழுப்பு மனசு கரைக்கும் குருடுன்னு பண்ணி ஆவனையத்தில் அந்த எச்சு கம் நம்ம ஏத்து சாயம் உண்டா அந்த சாயக்கொண்ட பொருளுதா தேவஸ்தானா மொத்த வீதிக்கு எழுத்துனா என்ன இருந்தாங்களே சரி சுனிலேரு பண்ணா சம்ஸ்கிருதி சச்சுவரு ஆனிதான்ஸ்கிருதி சச்சுவர் சுத்திக்குதுன்னா தொழு நாடு தான் சம்ஸ்கிருதி தெய்வ தைவர்னா இதை கமலைப்பரையாவும் கமலடு நம்ம மீற கம்பளகித்தன புதர் பீத கம்பளகித்து கம்பள காசி என்று பண்ணாரு கம்பள கஷ்டி பண்ணியப்பாத்த அபித்தி மல்புனா ஸ்டேடியம் மல்போனா கம்பள பொருளோ மனசு மல்லது இங்கில சாத்த உண்டா குருடு உமேத சுனில் குமார் நம்மடப்பா ஜோத்தியாத்திரியாத்திர கருஷி கொடுத்துனி தேவஸ்தான அசோக் குமார் உள்ளான ಪುರೋಹಿತ ವರ್ಗದ ನಮ್ಮ ಮಾತೆರ್ಲ ಉಲ್ಲ ನಮ್ಮ ಉಳ್ಳು ಒಂಜಿ ಅಡ್ಡ ಬೇಲ ಬುಂಡ ಈ ವರ್ಷ ನಮ್ಮ ಕುಂಭ ಫೇಳಾತನು ನಮ್ಮ ಜಾಸ್ತಿ ಪಾತ್ರೆ ಬಲ್ಲಿ ಐವತ್ತೈದು ಕೋಟಿ ಜನ ಹೋದವರು ಒಂಜಿ ಕುಂಭಸ್ಥಾನ ಮಲ್ಲಿ ಆ ಒಂಜಿ ಬೊಟ್ಟು ನೀರಿಲ್ಲ ನಂಗೆ ಒಂದು ಖುಷಿ ಉಳ್ದು ಬನ್ನ ಇನ್ ತೆರೆಯೋದನ್ನ ಆ ಸಂತೋಷ ಉಳು ಉಂದ್ ಬಂದ ನಮ್ಮನ ಮನಸ್ಸದವಲ ಉಂಡು ಅದೇ ನಮ್ಮ ಮನಸ್ಸರಿತ ನಮ್ಮ ಮಾತೇರ್ನಾ ஒட்டாதி இவஞ்சி தேவஸ்தான அபிவிருத்தி மலப்புகா நூறு ஆளு வெட்டு பண்ண நூறு ஆளுகளை வெட்டாத்து நூறாளை வெட்டதமித்துல தேவஸ்தான ஜீனோதாரம் தெரு பண்ணி வரது மலுத்தந்து நம்ம மாத்திர ஒட்டாக்க நம்மளா சாயம் மலப்புகா அந்த பண்ண வந்து என்ன என் அவகாசி அது காரியக்கிரம எட்டாவோடு பொருளுடாவோடு வந்துடா தயவுடா அனுகிறோம் நம்ம கேனது